உலகத்தில் பிரவேசித்த இரண்டாவது பாவம், இது பாகம் 3. முதல் இரண்டு பாகங்களில் உள்ள என்ன சொன்னோம் அப்படிங்கிறத ஒரு லைட்டாக ஒரு சம்மரி, ஒரு சுருக்கமாக பார்த்துவிட்டு இந்த பாகம் 3க்கு நம்ம செல்லலாம். முதல் பாகத்தில் இரண்டாவது பாவத்தை குறித்து பேசலை. முதலாவது பாவம், அதாவது கீழ்ப்படியாமை, துரோகம், மீறுதல், மீறுதலை ஒளித்து வைத்தல், அக்கிரமத்தை மடியிலே ஒளித்து வைத்தல், இதெல்லாம் யோபு புஸ்தகம், இதெல்லாம் மற்ற பாகத்தில் சொல்லப்பட்டிருக்குது. அதெல்லாம் முதல் பாகத்தில் பார்த்துட்டோம். நமக்கு தெரிஞ்சது கீழ்ப்படியாமைங்கிற ஒன்று தான் தெரியும். ஆனால் தேவன் இந்த காரியத்தை மற்ற பகுதியில் எழுதி வச்சிருக்கிறார். ஆதாமின் துரோகம் இதெல்லாம் எழுதி வச்சிருக்கார். இதெல்லாம் பார்த்துட்டோம். இரண்டாவது பாகத்தில் ஆதாம் கொடுக்கக்கூடிய பதில், இப்போ தேவன் அவன்கிட்ட கேட்குறாரு, புசித்தாயோ? அதான் சுருக்கமான ஒரு கேள்வி. ஆமா அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் அவன் அப்படி சொல்லலை. அவன் சொன்னது 12வது வசனத்தில், தேவரீர் என்னுடனே கூட இருக்கும்படி நீர் தந்த அந்த ஸ்திரியானவள் எனக்கு கொடுத்தாள், நான் புசித்தேன். புசித்தாயோ அப்படின்னா புசித்தேன் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். அவன் அங்கே என்ன சொல்ல வருகிறான்னா, தேவனை குற்றப்படுத்துகிறான். 50% உம்முடைய தப்பு, ஏன்னா நான் ஒரு ஸ்திரியை கேட்கவில்லை, நீரா ஒரு ஸ்திரியை கொடுத்தீர், நான் கேட்காத ஒன்றை கொடுத்தீர், அதுவும் என்னுடைய எலும்பை எடுத்து அதை ஒரு மனுஷியாக உருவாக்கி என்னிடத்தில் கொடுத்தீர், நான் கேட்கல. அப்போ அவளும் நானா போய் தோட்டத்துக்கு போகலை, அவ போனா, அவ பறித்தாள், அவள் புசித்தாள், அவளிடத்துல கொடுத்தால் நான் புசித்தேன். அப்ப அவன் என்ன சொல்ல வருகிறான் அப்படின்னா, தேவன் பேர்ல ஒரு குற்றம் 50%, மீதி 50% தன்னுடைய மனைவின்னு கூட சொல்ல. முதல்ல அவன் என்ன சொல்லுவான், இவள் என் எலும்பில் எலும்பும் என் மாம்சத்தில் மாம்சமாக இருக்கிறபடியால் மனுஷி என்னப்படுவாள்னு சொல்லிட்டு பேர் வச்சுதான் அவன் தான். இப்ப என்ன சொல்லுகிறான், மனைவின்னு சொல்ல, நீர் தந்த ஸ்திரியானவள். அப்ப இது குற்றப்படுத்துதல். அதாவது இரண்டாவது பாவம் என்ன சொல்ல வருகிறேன்னாக்க குற்றப்படுத்துதல். இப்ப ஆதாம் யாரை குற்றப்படுத்தினா, தேவனை குற்றப்படுத்தினா. 50% தேவன் பொறுப்பு, மீதி 50% பொறுப்பு அந்த ஸ்திரீ. என்னிடத்துல ஒன்றும் குற்றம் கிடையாதுங்கிறது போல அவன் பேசுகிறான். ஆனா புசித்தேன் அப்படிங்கிறான். தன்னுடைய பாவத்தை தன்னுடைய அக்கிரமத்தை அவன் ஒளித்து தான் வைக்கிறான். தன்னுடைய மீறுதலாம் பத்தி பேசவே இல்லை. அதாவது நான் செய்தது குற்றம், நான் செய்தது பாவம், நான் செய்தது மீறுதல், இப்படின்னு எந்த வார்த்தையும் தன்னுடைய செயலை பத்தி புசித்தேன் அவ்வளவுதான். அந்த புசித்தது குற்றமா மீறுதலா அக்கிரமமா அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே அவன் பேசலை. அவன் இதை ரெண்டாவது பாகத்தில் பார்த்துட்டான். இப்போ அவன் குற்றப்படுத்தி தேவனையும் அந்த ஸ்திரீயும். இப்போ தேவன் இவன் சொல்லிட்டான் கொடுத்த புசித்தேன். இப்போ அவனிடத்துல தேவன் எப்படி கேட்கல, ஏன் புசித்தாய், இந்த கேள்வி தேவன் கேட்கவே இல்லை. அது நம்ம பைபிளில் ஃபுல்லாக பார்க்கும்போது ஏன் இப்படி செஞ்ச, இப்போ நம்ம அடிக்கடி மனிதர்கள்ட்ட கேட்பாங்க, ஏன்ப்பா அப்படி செஞ்ச, நீ செஞ்சதுக்கு என்ன காரணம்? இப்படிலாம் மனிதர்கள் பேசுவாங்க. ஆனால் தேவன் அப்படிலாம் கேட்கல. உனக்கு நிர்வாணி, நீ நிர்வாணி என்று உனக்கு சொன்னவன் யார்? புசிக்க வேண்டாம் என்று நான் உனக்கு விலக்கின கனியை புசித்தாயோ? அவ்வளவுதான். புசித்தேன்னு சொன்ன பிறகு ஏன் புசித்த? நான் தான் உனக்கு அப்படி சொல்லியிருந்தேனே, அவ கொடுத்தாலும் நீ மறுத்திருக்கலாமே. இந்த மாதிரிலாம் தேவன் கேட்கல. உடனே புசித்தேன்னு சொன்னா ஸ்திரீ கொடுத்தால் புசித்தேன்னு ஸ்திரீட்ட போறார். இப்ப இந்த 13வது வசனத்தை பாருங்க. 13வது வசனம், ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் 13வது வசனத்துல என்ன சொல்லப்பட்டிருக்குது? அப்பொழுது தேவனாகிய கர்த்தர் ஸ்திரீயை நோக்கி, நீ இப்படி செய்தது என்ன என்றார். ஸ்திரியானவள், சர்ப்பம் என்னை வஞ்சித்தது, நான் புசித்தேன் என்றாள். இப்ப இவ சொல்ல வர இவ யாரை குற்றப்படுத்துறா? இப்ப அவன் குற்றப்படுத்தினது தேவன் 50% பொறுப்பு. நான் குற்றமே செய்திருந்தால், நான் புசிக்க கூடாதுன்னு சொன்ன கனியை புசித்திருந்தா கூட இது முழுவதும் என்னுடைய தப்பு கிடையாது. இந்த தப்பு எப்படி தவிர்த்திருக்கலாம்? தேவன் எனக்கு ஒரு ஸ்திரியை கொடுக்காம இருந்திருந்தா கூட நான் புசித்திருக்கவே மாட்டேன் அப்படிதான் சொல்ல வருகிறான். சரி, கொடுத்துட்டாரு. இப்ப இவன் வந்து எனக்கு கொடுத்தா, இவ கொடுக்காம இருந்திருந்தா கூட நான் புசித்திருக்க மாட்டேன், என்னை கொடுத்தா நான் புசித்தேன், இது சொல்லிட்டா. இப்ப ஏவாள், இப்ப இவ என்ன சொல்ல வருகிறா? தேவன் கேட்கிறார். அப்பொழுது கர்த்தர் ஸ்திரியை நோக்கி, நீ இப்படி செய்தது என்ன என்றார். அப்ப அவ சொல்லக்கூடிய பதில், அவ என்ன பண்ணிருக்கலாம்? நீ இப்படி செய்தது என்ன அப்படிங்க பாரு. ஆதாம்கிட்ட கேட்ட மாதிரி கேட்கல பாருங்க. ஆதாம்கிட்ட கேட்ட மாதிரி தேவன் அப்படி கேட்கல. புசித்தாயோ ஆதாம்கிட்ட கேட்டாரு. ஏவாள்கிட்ட கேட்கும்போது இப்படி செஞ்சிட்டியே என்ன, அப்படி என்ன, அதனுடைய அர்த்தம் என்ன? தேவன் நம்மளிடத்துல எப்பேற்பட்ட ஒரு பிரதி உத்தரத்தை எதிர்பார்க்கிறார் அப்படிங்கிறது கேள்வியில் அடங்கியிருக்குது. நீதிமொழிகளில் பார்த்தீங்கன்னா 14ஆம் அதிகாரத்தில் நீதிமானுடைய 14 15 நினைக்கிறேன், நீதிமானுடைய வாய் பிரதியுத்தரம் சொல்ல யோசிக்கும். இப்போ நம்ம நடைமுறை வாழ்க்கையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கேட்ட கேள்விக்கெல்லாம் பதில் உடனே சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அது ஞானம் கிடையாது. பிரதியுத்தரம் சொல்ல யோசிக்கும். இயேசுவே யோசித்திருக்கிறார். நீங்கள் அந்த யோவான் 8ஆம் அதிகாரத்தில் அந்த விபச்சார ஸ்திரியை பிடிச்சிட்டு வரும்போது அப்போ கேட்பாங்க, இவளை கல்லெறிந்து கொல்ல வேண்டும் மோசே தன் நியாயப்பிரமாணத்தில் கட்டளையிட்டு நீர் என்ன சொல்லுகிறீர்? இப்போ இவங்க கேட்ட உடனே அவர் பதில் சொல்லலை. அதை நம்ம எப்படி புரிந்து கொள்ளலாம்? வேதத்தை தியானிப்பதன் மூலமாக தான் புரிந்து கொள்ளலாம், மற்றபடி அது புரியாது. இப்படி அவர்கள் ஓயாமல் கேட்டுக்கொண்டிருக்கையில் அவர் நிமிர்ந்து பார்த்து, உங்களில் பாவம் இல்லாதவன் முதலாவது இவளை கல்லெறிய கடவன் அப்படின்னு சொல்றார். அப்ப இயேசு சொல்லக்கூடிய அந்த காரியத்தை அப்ப ஞானமா சொல்றார். ஓயாமல் கேட்டுக்கொண்டுதானா அவர் சிந்திக்கிறார். நீதிமானுடைய வாய் பிரதியுத்தரம் சொல்ல யோசிக்கும். இயேசுவுக்கு யோசிக்க வேண்டிய அவசியமே இல்லை. இயேசு தேவகுமாரன், அவர் பரலோகத்தில் இருந்தவர். இந்த பூமியில பிறப்பதற்கு முன்பதாக பரலோகத்தில் இருந்தவர். அதனால தான் யோவான்லேயே வருகிறது, பரலோகத்தில் இருந்தவரும் பரலோகத்தில் இருக்கிறவரும் பரலோகத்திலிருந்து இறங்கினவருமாகிய மனுஷகுமாரனே அல்லாமல் பரலோகத்துக்கு ஏறினவன் ஒருவனும் இல்லை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. அப்போ இந்த பூமியில பிறப்பதுக்கும் அவர் எல்லாமே தெரியும். அப்போ ஏன் யோசிக்கிறார் அப்படின்னாக்க, நமக்கு ஒரு மாதிரியை பின்வைத்து போனார் அப்படின்னு சொல்லிட்டு பேதுரு தன்னுடைய நிருபத்தில் எழுதுகிறார். அவருடைய அடிச்சுவடுகளை நாம் பின்பற்றி வரும்படிக்கு அவர் நமக்கு ஒரு மாதிரியை பின்வைத்து போனார். அப்ப இதுதான் நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு காரியம். இப்போ நீ இப்படி செய்தது என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஏவாள்கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறார் அப்படின்னாக்க, அவளிடத்திலிருந்து தேவன் எதிர்பார்க்கிறது அவளுடைய மிஸ்டேக், அவளுடைய பாவம், அவளுடைய காரியத்தை குறித்து தான் சொல்லணுமே ஒழிய, இவ யாரை இழுக்கிறா? சர்ப்பத்தை இழுக்கிறா. ஆதாம் பாருங்க, சர்ப்பத்தை இழுக்கவே இல்லை. அவன் தேவனையும் ஸ்திரீயும் குற்றம் சாட்டிட்டான், சர்ப்பத்தை பத்தி அவன் பேசவே இல்லை. இப்ப இவ என்ன சொல்லுகிறா? சர்ப்பம் என்னை வஞ்சித்தது, நான் புசித்தேன் அப்படிங்கிற. அப்ப இவ சொல்ல வருகிறது என்ன அப்படின்னாக்க, இந்த சர்ப்பத்தை படைத்தது நீர்தானே. இப்ப இவளும் இன்டைரக்டா தேவனிடத்துல தான் அந்த அப்படிதான் வருது. அவ நினைச்சாலா இல்லையாங்க நமக்கு தெரியாது, நான் நினைக்கிறேன். ஏன்னா நம்முடைய வாழ்க்கைக்கு, நம்முடைய இந்த உலக வாழ்க்கையில நாம தேவனுக்கு பிரியமாய் ஜீவிக்க வேண்டும் அப்படின்னு சொன்னால், அந்த இயேசுவின் சாயலை நாம் அறிந்து ஜீவிக்கணும் அப்படின்னு சொன்னாக்க, நாம அப்படி அந்த ஏவாள் இருந்த இடத்துல நம்ம அந்த இடத்துல இருந்து நம்ம யோசிக்கணும். இப்ப இவ சொல்ல வரக்கூடிய காரியம் என்ன அப்படின்னா, சர்ப்பம் என்னை வஞ்சித்து. அப்ப சர்ப்பத்தை படைத்தது யாரு? தேவன் தான். அப்ப சர்ப்பத்தை உருவாக்காம இருந்தா வஞ்சிக்கப்பட்டிருக்க முடியாது. அப்ப அதைத்தான் சொல்ல வர்றா. இப்ப தன்னுடைய மிஸ்டேக்கை ஒத்துக்கொண்டாலா? கிடையாது. நான் பாவம் செய்தேன், நான் மீறுதல மீறி போனேன், என் புருஷனை, அதாவது தேவனுடைய பிரமாணத்தை மட்டும் இல்லை, புருஷனையும் மீறி புருஷனை விட்டுட்டு தான் உள்ளதான் போறா, இவன் மட்டும் தான் தனியா போறான். அப்படிதான் அதை நம்ம ரெண்டு பாகத்துல நான் சொல்லிட்டேன். மற்ற செய்திலையும் இதை பத்தி நான் சொல்லியிருக்கிறேன். ஆகவே அவ புருஷனுக்கும் கீழ்ப்படியாம தேவனுக்கும் கீழ்ப்படியாம இப்ப அவ சொல்ல குற்றச்சாட்டு என்னன்னா, சர்ப்பம் என்னை வஞ்சித்தது அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப இந்த கதை நடந்த கதை தான் இதெல்லாம். இதெல்லாம் நம்ம ஏன் தியானிக்கிறோம் அப்படின்னாக்கா, ஏதோ ஒரு சினிமா படம் பார்க்கறது போல அங்க ஒரு ஸ்டோரி, அது குடும்பத்தை தான் காமிக்கிறான், குடும்பத்தில் குழப்பங்கள் இதெல்லாம் காமிக்கிறான். இதை ஏதோ திரைப்படத்தை பார்த்துட்டு அப்படி போயிடுவாங்க. இப்போ திரைப்படத்துக்கு எதுக்கு போறாங்க? பொழுது போகிறதுக்காக போறாங்க, பொழுதை கழிப்பதற்காக அங்கே போகிறார்கள். அப்போ நாம கூட பொழுதுபோக்குறதுக்காக நம்ம அந்த கதையெல்லாம் கேட்கல. நம்முடைய வாழ்க்கைக்கு நாம எங்க தவறுகிறோம், ஏன்னா அந்த ஆதாமின் ஆவி, அந்த ஏவாளுடைய அந்த காரியம் தான் இன்னைக்கு மனிதர்களுக்குள்ளே காணப்படுகிறது. இன்னைக்கு அரசியல் வட்டாரத்தை எடுத்துங்க, ஆன்மீக வட்டாரத்தை எடுத்துங்க, ஒருவன் குற்றம் செய்யும் போது அந்த குற்றத்தை அவன் என்ன செய்வான்? அடுத்தவங்க மேலே போடுவான்.
அடுத்தவன் இப்படி செஞ்சிட்டான். இப்போ அரசியல்வாதிகள் பாருங்க, வாக்குறுதி கொடுப்பாங்க. அந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாமல் போகும்போது இந்த பேட்டி கேட்கறவங்க கேட்பாங்க, ஐயா இவ்வளவு வாக்குறுதிகளை கொடுத்தீங்களே, இந்த வாக்குறுதியை நிறைவேற்றவில்லையே அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு என்ன பண்ணுவான், தன்னுடைய குற்றத்தை வச்சு ஒத்துக்கவே மாட்டான். ஆமா ஐயா எங்களால் முடியலை, முடியாமல் போய் அப்படி சொல்ல மாட்டான். முந்தின அரசியல்வாதிகள் இவ்வளவு பிரச்சனையை கொண்டு வந்து விட்டு இவ்வளவு கடன் சுமையை வைத்து விட்டு போனார்கள், அதனால எங்களால் இதை செய்ய முடியல அப்படின்னு சொல்லுவான். அந்த முந்தின அரசியல் ஆட்சியை தான் பேசுவான். இப்போ நீ அப்ப ஏன் வாக்குறுதி கொடுத்த அப்படின்னு கேட்டால் தெரியாது. தன்னுடைய குற்றத்தை எவனும் ஒத்துக்குவான். ஆன்மீக வட்டாரத்துலையும் இதே தான். இது அரசியல் வட்டாரத்துக்கும் இப்போ ஆன்மீக வட்டாரத்துக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் இப்போ நான் இருக்க ஒரு காலத்தில் இருந்துச்சு, 50 40 50 வருஷத்துக்கு முன்னால் அப்போல்லாம் இருந்துச்சு. இப்போ அப்படி அந்த இடைவெளியெலாம் ரொம்ப கேப் கம்மியாக இருக்குது. ஆகவே எவனும் தன்னுடைய குற்றத்தை அவன் ஒத்துக்கொள்றதாவே கிடையாது. ஆகவே நாம் இந்த மூன்றாவது பாகத்தில் புதிய ஏற்பாட்டிலேருந்து ஒரு காரியத்தை நம்ம பார்க்க போகிறோம். புதிய ஏற்பாட்டில் இந்த ரோமர் 2ஆம் அதிகாரம் முழுவதுமே அந்த வசனங்கள் எல்லாத்துலேயும் அடிக்கடி விடக்கூடிய ஒரே ஒரு எழுத்து என்ன அப்படின்னா நீ நீ அப்படின்னு சொல்லிட்டு வரும். முதல் வசனத்தை பாருங்க. ஆகையால் மற்றவர்களை குற்றவாளியாக தீர்க்கிறவனே, நீ யாரானாலும் சரி, போக்கு சொல்ல உனக்கு இடமில்லை. ஏனெனில் மற்றவர்கள் செய்கிற காரியத்தை நீ செய்கிறபடியால் மற்றவர்களை குறித்து சொல்லுகிற தீர்ப்பினாலே நீ உன்னைத்தானே குற்றவாளியாக தீர்க்கிறாய். வாசிக்கிறேன் பாருங்க. அதாவது அதுல ஒவ்வொரு வார்த்தையும் நம்ம என்ன செய்யணும், அதை நம்ம கவனித்து தியானிக்கும் போது அந்த காரியங்கள் வரும். நம்ம படிச்சுட்டு படிக்கிறதுக்கு ஒரு நேரம் வச்சுக்கணும். அதே சமயத்தில் அந்த ஒவ்வொரு வார்த்தையும் நம்ம வந்து அதை தியானிக்கிறதுக்கு என்ன செய்யணும், அங்கே ஒரு நேரத்தை வைத்துக் கொள்ளணும். அப்படி தியானிக்கும் போது தான் நமக்கு வந்து இந்த காரியங்கள் புலப்படும். ஆகையால் மற்றவர்களை குற்றவாளியாக தீர்க்கிறவனே, குற்றமா தீர்க்கிறது ஒரு காரியம், குற்றத்தை உணர்த்துவது ஒரு காரியம், ரெண்டை குழப்பிக் கொள்ளக்கூடாது. நிறுத்தி வாசிக்கணும், சடன் பிரேக் போட்டு வாசிக்கணும். நான் எப்படி வேதத்தை படிக்கணும்னு சொல்லும் போது நான் அந்த காரியத்தில் சொல்லுவேன். பிரேக் இப்போ திடீர்னு பஸ்ஸில் சடன் பிரேக் ஏன் போடுறாரு டிரைவர்? போடும்போது பார்த்தீங்கன்னா சில குழந்தைகள்லாம் அப்படியே முன்னால் போய் இடிக்கும் அந்த முன் பார்ல. ஏன் சடன் பிரேக் போடுறான்னா ஒரு ஆக்சிடென்ட்டை தவிர்ப்பதற்காக தான் அப்படி போடுறாங்க. அதே போல் பைபிள் வாசிக்கும் போது கூட நமக்கு நிறைய ஆக்சிடென்ட் ஏற்படுது. ஆக்சிடென்ட்னா இந்த பிசிக்கல் ஆக்சிடென்ட் எழுத்தின் பிரகாரம் சொல்ல, ஆவிக்குரிய ஆக்சிடென்ட் ஏன் நடக்குது அப்படின்னா நம்ம சடன் பிரேக் போட்டு வாசிக்காம அப்படியே போறதுனால தான். இப்போ சடன் பிரேக் போடும்போது தீர்க்கிறதல் வேற, குற்றமா தீர்க்கிறது வேற, குற்றத்தை உணர்த்துற மாதிரி பேசுறது அது ஒரு காரியம். இப்ப தேவன் ஆதாம்கிட்ட பேசினார், ஏவாள்கிட்ட பேசினார், சர்ப்பத்திட்டையும் பேசினார். வித்தியாசம் இருக்குதா? சர்ப்பத்தில் ஏதாவது கேட்டாரா, நீ இப்படி செய்தது ஏன் இப்படி நீ புசித்தாயோ, நீ புசிக்கும்படி அவர்களை வற்புறுத்தினாயோ?
கேட்டாரா அந்த கேள்வி? சர்ப்பத்திட்ட எந்த கேள்வியும் கிடையாது. டைரக்டா பனிஷ்மெண்ட்டுக்கு வந்து, நீ இதை செய்தபடியால் பூமியில் சகல காட்டு மிருகங்களில் நீ சபிக்கப்பட்டிருப்பாய், நீ உன் வயிற்றினாலே நகர்ந்து உன் உயிரோடு இருக்கக்கூடிய நாளெல்லாம் மண்ணை தின்பாய் அப்படின்னு சொல்லிட்டு டைரக்ட் பனிஷ்மெண்ட்டு சர்ப்பத்துக்கு. சர்ப்பத்திட்ட வியாக்கியானம் விளக்கமெல்லாம் கேட்கவே இல்லை. விளக்கம் கேட்டது மனுஷன்ட்ட. ஏன்னா மனுஷன் தன்னுடைய பிழையை உணர்வானோ. அதனால தான் சங்கீதம் 19:12 தன் பிழைகளை உணர்கிறவன் யார், மறைவான குற்றங்களுக்கு என்னை நீங்களாக்கும். மறைவான குற்றங்கள், ஒரு மனிதனுடைய மறைவான குற்றங்கள் மற்றவனுக்கெல்லாம் தெரியாது. அது ஒரு ஸ்டேஜில் தான் தெரியும். அந்த இடைப்பட்ட அந்த பீரியட்ல பார்த்தீங்கன்னா நல்லவர்கள் நினைத்து கொண்டே இருப்போம். பாருங்க, ஒரு பிரசங்கியார், அவர் பார்த்தீங்கன்னா அவருடைய பிரசங்கெல்லாம் நல்லா நான் கேட்டிருக்கிறேன், நல்லா பயங்கரமாக கண்டித்து பேசுவார், நல்லா நல்லா இருக்கும். இப்போ நான் நினைத்துக்கணும், நல்லா இவ்வளோ கண்டிப்பாக பேசுகிறார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தீங்கன்னா, அப்போ அவரை குறித்ததான தவறுதலான ஒரு காரியங்கள், பெண் காரியத்தில் அந்த காரியங்கள் எல்லாருக்கும் தெரியிறபடி இப்படி வெளியரங்கமாக மாறிவிடுகிறது. அப்போ தான் நமக்கு தெரிந்தது, மறைவான குற்றங்கள் என்றைக்குமே மறைந்திருக்க முடியாது, ஒரு நாள் வெளியில் வரும். அப்போ அந்த மறைவான குற்றங்கள் நம்ம மறைவாக செஞ்சிட்டு இருக்கிறதுல பிரயோஜனமே இல்லை. இந்த செய்திக்கு ஏற்பட அர்த்தமே கிடையாது. செய்தியுடைய நோக்கம் என்ன? மறைவான குற்றங்கள். அவன் சொல்கிறான், என்னை நீங்களாக்கும் துணிகரமான பாவங்களுக்கு உமது அடியனை விலக்கி காரும், அவைகள் என்னை ஆண்டு கொள்ள ஒட்டாதிரும், அது என்னை ஆட்சி பண்ணக்கூடாது. அப்பொழுது நான் உத்தமனாகி பெரும் பாதகத்துக்கு நீங்களாயிருப்பேன். பெரும் பாதகங்கிறது ஒரு பாதகங்கிறது பாதகனப்பா, பாதகமான காரியத்தை செஞ்சிட்டான்னு சொல்லுவாங்க. அப்ப இதெல்லாம் எதற்காக எழுதி வச்சிருக்கிறான்? ஏன் விண்ண பிரேயர்ல வச்சிருக்கிறான்? அப்போ அவனுக்கே அதுல விடுதலை இல்லை. அதனால தான் சங்கீதக்காரன் அப்படி எழுதியிருக்கிறான். இன்னைக்கு நமக்கு எல்லாருக்கும் எல்லா காரியத்திலையும் பரிபூர்ண விடுதலை கிடைச்சி சொல்ல முடியாது. அப்போ நாம இது வெளிப்படையா நம்ம குற்றமா தீர்க்கிறது வெளிப்படையா தெரிஞ்சிடும். அப்பா இவர் அவரை பத்தி பேசினாரு, இவர் அப்படின்னு தெரிஞ்சு போயிடும். ஆனா மறைவான குற்றங்கள் தெரியாது. அப்பொழுது நான் உத்தமனாகி பெரும் பாதகத்துக்கு நீங்களாயிருப்பேன். என் கண்மலையும் என் மீட்பருமாகிய கர்த்தாவே, என் வாயின் வார்த்தைகளும் என் வாயின் வார்த்தைகளும் இருதயத்தின் தியானமும் உம்முடைய சமூகத்தில் பிரீதியாய் இருப்பதாக. Let it be acceptable unto thee. Let the words of my mouth and the meditation of my heart be acceptable unto thee அப்படின்னு சொல்லி சங்கீதம் 19 கடைசி வசனத்தில் சொல்லப்பட்டது. அப்போ இந்த இடத்துல இந்த சடன் பிரேக்கு, ஆகையால் மற்றவர்களை குற்றமாக நீ யாரானாலும் சரின்னு போட்டு, யாரானாலும் சரி, நிறைய பகுதி இருக்குதுல. இந்த ரெண்டாம் அதிகாரம் முழுவதுமே இப்ப நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு இந்த இரண்டாவது பாவம், அதாவது குற்றமாக மற்றவனை தீர்க்கிறது. குற்றத்தை உணர்த்துற மாதிரி பேசுறதல்ல, குற்றத்தை உணர்த்தி பேசுறத, குற்றத்தை தீர்த்தவனை நரகத்துக்கு போவா, இவன் சரியில்லை, இவன் உருப்பட மாட்டான், இவன் என்னென்னைக்கு வாழ்வடைய மாட்டான் அப்படின்னு சொல்றது தான் குற்றமா தீர்க்கிறது. அதனால தான் இங்கே போட்டிருக்கு குற்றமா நீ யாரானாலும் சரி அப்படின்னு இருக்கு. அப்போ யாரானாலும் சரின்னா நான் எப்படி வாசிக்கணும்? நான் விசுவாசியாக இருந்தாலும் சரி, நான் ஊழியக்காரனாக இருந்தாலும் சரி, யாரானாலும் சரி, நீ குற்றமாக தீர்க்கிறவர்கள் எவைகளோ அவைகளை நீயே செய்கிறபடியால்.
இப்போ நான் ஒரு காரியத்தை இப்போ இவன் இதை செஞ்சுட்டான் அப்படின்னு நான் சொல்கிறேன் அப்படின்னாக்கா, நானே இதை செஞ்சுக்கிட்டு இருந்தேன்னாக்கா நான் அவனை தீர்க்கலை, நான் என்னை தான் தீர்த்துக்கொள்ள இந்த வசனம் சொல்லுகிறது. பாருங்க, நீ குற்றமாக தீர்க்கிற எவைகளோ அவைகளை நீயே செய்கிறபடியால் நீ மற்றவர்களை குறித்து சொல்லுகிற தீர்ப்பினாலே உன்னைத்தானே குற்றவாளியாக தீர்க்கிறாய். இப்ப நீ சரியில்லை, இந்த ஒரு அதான் அடிக்கடி சொல்லக்கூடிய காரியம், இந்த ஆள்காட்டி விரல். இப்ப நீ சரியில்லை அப்படின்னு சொல்லும்போது இந்த விரல் மேலே போத்துட்டு இருக்கு, பரலோகத்தை பார்த்துட்டு இருக்காது, பார்த்துட்டு இருக்குது. இது எதை காமிக்குது? என்னுடைய மனசாட்சி. மனசாட்சிங்கிறது தேவன் கொடுத்தது. மனுஷனுடைய ஆவி கர்த்தர் தந்த தீபமா இருக்கிறது, அது உள்ளத்தில் உள்ளதையெல்லாம் ஆராய்ந்து பார்க்கும் அப்படின்னு சொல்லிட்டு அங்க நீதிமொழிகள்ல வருது. 18ஆம் அதிகாரம் நினைக்கிறேன், 15 நினைக்கிறேன், 18 17 தேடி பாஸ் எடுத்து போடுகிறேன். 3 விரல் யாரை பார்க்குது? என்ன பார்க்குது? நான் 3 காரியத்தில் சரியில்லை, அடுத்தவனை குற்றம் செய்யறான், அவன் ஒரு காரியத்தில் சரியில்லை. அப்ப நான் அதனாலதான் நீ யாரானாலும் சரி போக்கு சொல்ல உனக்கு இடமில்லை, நீ மற்றவர்களை குற்றமாக தீர்க்கிற எவைகளோ அவைகளை நீயே செய்கிறபடியால் நீ மற்றவர்களை குறித்து சொல்லுகிற தீர்ப்பினாலே உன்னைத்தானே குற்றவாளியாக தீர்க்கிறாய் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. ஆகவே நாம தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு சத்தியம் இது. இப்போ நம்ம பார்க்க இந்த மூன்றாவது பாகத்தில் நான் தெரிந்து கொள்ள வேண்டிய, நான் குற்றமாய் தீர்க்கிறேனா இல்லை குற்றத்தை உணர்த்தி, கண்டிப்பாக குற்றத்தை உணர்த்தி பேச வேண்டும். குற்றத்தை உணர்த்தாமல் இருக்கக்கூடாது, குற்றத்தை உணர்த்தி பேசணும். குற்றத்தை உணர்த்தலைன்னாக்கா அப்புறம் எவனுக்குமே எந்த ஒரு அவன் நாளைக்கு சில பிள்ளைங்களை பார்த்தீங்கன்னா நியூஸ் பேப்பரில் வரும், மற்ற செய்தியை நம்ம குடும்பத்தில் பழகும்போது கூட அவங்களே சொல்லுவாங்க. அப்போ என்ன செய்யறான், பையனை வந்து கண்டிக்காமலே வளர்க்குறாங்க தாய் தகப்பன், ரொம்ப இடம் கொடுத்து வளர்க்குறாங்க. கடைசியில் இவன் கண்டிக்காதனால இவன் என்ன செய்யறான், வாலிபனாகி அவன் வந்து இப்போ ரொம்ப வாலிபனாகி அவன் இன்னும் குற்றச்செயலை ஈடுபடும் போது இந்த குற்றச்செயல் மற்றவர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் போது அப்போ இவன் என்ன பண்ணுகிறான் அப்படின்னாக்க பெற்றோரே என்ன பண்ணுறான், குற்றப்படுத்துறான். நீ ஏன் இந்த சின்ன வயசுலேயே கண்டித்து வளர்க்கல, நான் செய்யற குற்றத்தை நீ அப்பவே நீ செய்ய சொல்லியிருந்தா, என்னை அடிச்சு வளர்த்துருந்தா நான் வந்து இவ்வளவு பெரிய குற்றத்துக்கு நான் போயிருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு கேட்கறவனு இருக்கிறான். அது யார் கேட்குறான்னா அந்த இப்படி இலகு எப்படி இடம் கொடுத்து இடம் கொடுத்து வளர்க்கக்கூடிய பெற்றோர்களை பார்த்து இப்படி கேட்கக்கூடிய செய்தித்தாளே வருகிறது. நம்ம வந்து இங்கே இப்போ நடைமுறை வாழ்க்கையில் நம்ம கேள்விப்படுகிற காரியங்களும் இருக்குது. ஆகவே குற்றத்தை உணர்த்தது காரியம், ஆனால் குற்றத்தை தீர்க்கிறது வேற காரியம். அது அரசாங்கம் இருக்குது, நீதிபதி இருக்கிறார். கடைசி நீதிபதிகிட்ட வரும்போது நீதிபதி ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுப்பார், அவர் தீர்ப்பு கொடுத்து தான் ஆகணும். இது கடவுள் கொடுப்பார் கடவுள் கொடுப்பார்னு சொல்லிட்டு நம்ம நடைமுறை பேச்செல்லாம் நான் நீதிமன்றத்தில் என்ன செய்ய முடியாது, ஒர்க் அவுட் ஆகாது. குற்றச்செயலை விசாரித்து நேர்மையாக நீதியாக அதுக்குன்னு அவங்களுக்கு அந்த வேலையை தேவன் தான் நியமித்திருக்கிறார். ஏன்னா ரோமர் 13ஆம் அதிகாரத்தில் தேவனால் அன்றி ஒரு அதிகாரமும் இல்லை.
அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. அப்போ அதிகாரங்கள்லாம் தேவனுடைய கரத்தில் வந்ததுதான். அப்போ தேவன் தான் அதை செயல்படுத்துகிறார். அப்போ நீதிபதி ஒரு தீர்ப்பு சொல்லித்தான் ஆகணும். அதே மாதிரி அது கோர்ட்டுக்கு போறதுக்கு முன்னாலேயே நம்ம குடும்ப வாழ்க்கையில, நம்முடைய நட்பு வட்டாரங்களில், உறவினர்கள் மத்தியில், நம்ம நண்பர்கள் மத்தியில் தவறு குற்றம் பண்ணும்போது குற்றத்தை உணர்த்துவது முக்கியமான ஒரு காரியம். உணர்த்துவதில் நிறைய மெத்தட் இருக்குது. நாசுக்கா சொல்லலாம், தயவா சொல்லலாம், சில சமயத்தில் அடித்து பேசலாம், உரத்த சத்தத்தோடு பேசலாம், அதை வந்து கண்டிப்பாக கோபத்தோடு சொல்லலாம். இதெல்லாம் நடைமுறையில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அதை நடைமுறைப்படுத்தும் போது ஞானம் வேணும் நமக்கு. எந்த இடத்துல எந்த ஆள்கிட்ட இப்படி பேசினா நல்லா இருக்கும், எந்த ஆள்கிட்ட கண்டித்து பேசினா நல்லா இருக்கும், அதெல்லாம் நம்ம வந்து தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு காரியம். ஆகவே இந்த ரெண்டாவது அதிகாரத்தில் ஆகையால் அப்படின்னு போட்டிருக்குது. இந்த முதல் வார்த்தையை நான் எடுத்துக்கொள்கிறேன். இதை நம்ம அடுத்த பாகத்தில் பார்க்கலாம். இந்த முதல் வார்த்தை ஆகையால்ங்கிற வார்த்தை நீங்க அடுத்த வார்த்தையில விட்டுருங்க. இந்த முதல் வார்த்தை ஒரு அதிகாரம் ஆரம்பிக்கும் போதே ஆகையால், ஆனபடியினால், இப்படி இருக்க அப்படின்னு அதிகாரங்கள் ஆரம்பிக்கவே அப்படி அப்படின்னு என்ன அர்த்தம்? அந்த முதல் அதிகாரத்தில் உள்ள காரியத்தை நம்ம தியானிக்காம நம்ம இந்த அதிகாரத்தை தியானிக்க ஆரம்பிச்சோம்னா நமக்கு சில சத்தியம் வெளிப்படும், நிறைய காரியங்கள் மறைவாக தான் இருக்கும். அப்போ நாம இந்த ரெண்டாம் அதிகாரத்தை விட்டுட்டு இந்த ஆகையால் அப்படிங்கிற அந்த வார்த்தையை நம்ம எடுத்துக்கொள்கிறோம். இந்த ஆகையால் ஏன் சொன்னா அப்படின்னா முன்னால ஏதோ ஒரு காரியத்தை சொல்லிட்டு அவன் சொல்ல வர காரியத்தை நம்ம தொடர்ந்து தியானிக்கணும். அப்பதான் இந்த ரெண்டாம் அதிகாரம் முழுவதும் நமக்கு புரியும். இப்ப அது முதல் அதிகாரத்துல நான் ஒரே ஒரு வசனத்தை மட்டும் சொல்லி முடித்து விடுகிறேன் இந்த மூன்றாவது பாகத்தை. நான்காவது பாகத்துல அந்த வசனத்தை நம்ம தியானிக்கலாம். தொடர்ந்து அந்த ஒரே ஒரு வசனத்தை மட்டும் பார்க்கலாம். இந்த ஒன்னாம் அதிகாரத்துல 1-17 வரை உள்ள காரியம் அது ஒரு டாபிக். இந்த 18ஆம் வசனத்துல ரோமர் 1:18 அவன் ஒரு காரியத்தை சொல்லுகிறான். சத்தியத்தை அநியாயத்தினாலே அடக்கி வைக்கிற மனுஷருடைய எல்லாவித அவபக்திக்கும் அநியாயத்துக்கும் விரோதமாய் தேவனுடைய கோபம் வானத்திலே வெளிப்பட்டு இருக்கிறது. அந்த ஒரு வசனம் தான் அது. 1:18. சத்தியத்தை அநியாயத்தினாலே அடக்கி வைக்கிற மனுஷருடைய எல்லாவித அவபக்திக்கும் அநியாயத்துக்கும் விரோதமாய் தேவ கோபம் வானத்திலிருந்து வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆகையால் மற்றவர்களை, ஆகையால்ங்கிறதுக்கு இது ஒரு அர்த்தம். இந்த 18லேருந்து சில காரியங்கள் இருக்குது, அது தியானிச்சாதான் நமக்கு இது புரியும். அப்போ நம்ம சத்தியங்கிறது யாரை குறிக்கும்னாக்கா, இது வந்து விசுவாசிகளுக்கு எழுதுறா, இது உலக மனிதர்களுக்கு கிடையாது. ரட்சிக்கப்பட்டு சபைக்குள்ள வந்த பிறகுதான் இந்த இதெல்லாம் பொருந்தும். இதை போய் நீ மற்றவங்களுக்கு நம்ம செய்ய முடியாது. நாம நீ மற்றவர்களை குற்றத்தை உணர்த்துறேன்னு சொல்லிட்டு மற்றவர்களை போய் நம்ம டீல் பண்ண முடியாது. சபைக்குள்ளே பேசுகிறோம், சகோதரத்துவத்தில் பேசுகிறோம், குடும்பத்தில் பேசுகிறோம், சபை ஆக்டிவிட்டீஸில் பேசுகிறோம். மற்றபடி இதை வெளி உலகத்தெல்லாம் நம்ம அப்படி நடைமுறைப்படுத்த முடியாது. அப்போ சத்தியங்கிறது, சத்தியத்தை யாரு அடக்கி வைக்கிறாங்க, ஏன் அடக்கி வைக்கிறாங்க? அநியாயம் பண்ணி அடக்கி வைக்கிறாங்க. இதை நம்ம அடுத்த பாகத்தில் பார்க்கலாம். அப்ப இந்த உலகத்தில் பிரவேசித்த இரண்டாவது பாகம், இரண்டாவது பாவம், பாகம் 3.
அப்போ இந்த மூன்றாவது பாகத்தில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான காரியம், என்னை குறித்து நான் தீர்க்கிறேனா, மற்றவர்களை குற்றவாளி தீர்க்கிறேனா, அப்போ சத்தியத்தை நான் அநியாயம் பண்ணி அடக்கி வைக்கிறேன். இந்த 18 நம்ம அடுத்த பாகத்தில் பார்க்கலாம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஹல்லேலூயா, ஆமென்.